ஒன்றுக்கு போயிட்டான்.
கும்பிட்டேன்.
விழுந்து கும்பிடு. தாயி.
ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. இந்த பதிவு மறுபிறவி உண்டா இல்லையா என்பதை பற்றி ஒரு பதிவு. கருட புராணத்தில் சில கருத்துக்கள் உண்டு. இறந்தால் அவர்கள் எங்க போவாங்க அப்படின்னு கருட புராணம் என்ற ஒரு புக்கில் நீங்க வாங்கி படிச்சு பாருங்க. அதுல நம்ம விக்ரம் ஒரு படத்தை நடிச்சிருப்பான், அந்நியன் நினைக்கிறேன். அதுல கருட புராணத்தை பத்தி சொல்லுவான். அதுல விரிவாக்கம் எல்லாம் கருட புராணத்தில் இருக்கு. உங்களுடைய இறப்பை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமா? கருட புராணத்தை படிக்க வேண்டும். கருட புராணத்தில் இல்லாத மறுபிறவி கருத்துக்கள் வேற எதுலையுமே கிடையாது. ஏனென்றால் கருட புராணம் கருடன் சொல்றது. எப்பவுமே மயில் அகவும். ஒரு காரியத்துக்கு போறோம், மயில் கூவுனா அந்த காரியம் நடக்கும். கழுதை கத்தனா நக்கிட்டு போயிடும். பசு அந்த மா அப்படிங்கும், ஒரு பலன் கிடைக்கும். நரி ஊழையிடக்கூடாது, ஆனா நரியை பார்த்துட்டு போனா நல்லது நடக்கும். இந்த மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்கு. அப்ப மறுபிறவி உண்டா இல்லையா என்பதை பற்றி கருட புராணத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதிலிருந்து சில நான் சொல்லிடுறேன். இப்ப மறுபிறவி உண்டுங்கிறாங்க நம்ம இந்து மதத்துல, அது ஒரு நம்பிக்கை. ஆனால் மறுபிறவி உண்டு என்பது எப்படின்னா, இப்ப இறந்த பின்னாடி 16 நாள் கிளம்பிச்சு, அந்த 16 நாள் வரைக்கும் அந்த ஆவி மேல போகாது. நான் சொல்லலைங்க, கருட புராணம் சொல்லுது. 16 நாள் வரைக்கும் அந்த வீட்டை சுத்திட்டே இருக்கும் அந்த ஆவி. அதுதான் சொல்லுவாங்க, 16 செஞ்சுட்டீங்களான்னு கேட்பாங்க, 30 செஞ்சுட்டீங்களான்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. கருமாந்திரம் செஞ்சுட்டீங்களான்னு கேட்பாங்க. கரு மாந்திரம் நல்லா கவனிச்சுக்கணும். கரு மாந்திரம், கரு வேற ஒரு இடத்துல போய் பிறந்துடும், அது பேர் கருமாந்திரம். அப்ப அந்த கருமாந்திரம் வரைக்கும் அந்த ஆவி அங்க இருக்கும், யார் இருந்தாலும் சரி, அது பேர் கருமாந்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப கருமாந்திரத்துக்கும் மறுபிறவிக்கு என்ன தொடர்பு அப்படின்னா, கருமாந்திரம் செஞ்சுட்டா அந்த ஆவி வேற இடத்துல போய் பிறந்துடும். நம்ம திதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இப்ப இந்த திதி கொடுக்கணும்னு சொல்லி பெரிய ஒரு இது பண்றாங்க. கருட புராணத்தில் இருக்கா? நான் சொல்லல, புராணங்கள் சொல்லுது. அப்போ ஒருத்தன் மறுபிறவி எடுத்துட்டா அவன் எப்படி போய் மறுபடியும் மனுஷனா வருவான்? இந்த மேல வந்து கீழே வருவாங்களா?
எல்லாம் ஒரு நம்பிக்கை. காக்கைக்கு உணவளிக்க வேண்டும் என்பதற்காக திதியை வச்சாங்க. இறந்தவங்களை நம்ம நினைக்கணுங்கிறதுக்காக கருமாந்திரத்தை வச்சான். கருமாந்திரத்தை வந்து காக்கா அந்த சாப்பாடு இருந்துச்சுன்னா அந்த வீட்டுக்காரங்க எல்லாத்துக்கும் அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும். காக்கா எடுக்கல அழுவியா, ஓ காக்கா எடுக்கல, எங்க அப்பா என்ன செஞ்சாரு, எங்க அம்மா. டேய், காக்கா எடுத்தாலும் எடுக்கலைனாலும் உங்க கர்மம் நடக்கும். காக்கா எடுத்தாலும் கர்மம் தீர்வு கிடையாது. காக்கா இருக்கிறது உனக்கு நல்லது நடந்துருமா? எத்தனையோ பேர்த்த நான் பார்த்துருக்கிறேன். சாமி எங்க அப்பன் செத்தோன்னே வந்தோடனே அந்த கறித்துள்ள லவக்கு எடுத்து போயிட்டாருங்க. போகட்டும். உன்னது சொல்லுவாங்க, சுவாமி 1 மணி நேரமா 2 மணி நேரமா காக்கா வருது உட்காருது போயிட்டே இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? மறுபிறவி உண்டுங்கிறது வந்து இந்துக்களின் நம்பிக்கை, இந்து மதத்தின் நம்பிக்கை, கர்ப்பபுராணம் சொல்லும் செய்தி. அப்ப அந்த மறுபிறவிங்கிறது வந்து இன்னொரு இடத்துல போய் பிறந்துருது. அதுதான் கருமாந்திரம். கருவை மாத்தி வைப்பது கருமாந்திரம். 16 நாள் கரஞ்சிச்சுனால் அந்த ஆவி வேற இடத்துல போய் பிறந்துரும். பிறக்கிற ஆவிக்கானதை திதி கொடுக்குற. இதை சொன்னா எங்க சண்டைக்கு வருவான். சண்டைக்கு வந்தா வந்துட்டு போறேன், அதை பத்தி கவலைப்படல. புராணங்கள் போய் பேசாது. சில ஆளு புகுத்தி இருப்பான் உள்ள, அது மட்டும் பொய்யா இருக்கும். இதிகாசங்கள் பொய் பேசாது. சில ஆள் உள்ள புகுத்தி இருப்பான், அதை பத்தி பேசும். நான் அந்த மனு தர்மம் வெங்காய தர்மம் அதுக்குள்ள நான் போகல. மறுபிறவி இருக்கிறதுங்கிறது உண்மையா? உண்மை. என்ன எப்படின்னா, ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த 16 நாள் கரமிச்சோ அல்லது அவங்களுக்கு கருமாந்திரம் முடிஞ்ச பின்னாடியோ அது இன்னொரு இடத்துல போய் பிறந்துரும். அவங்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப உங்க அப்பனோ தாத்தனோ அம்மாவோ யாரும் ஒருத்தர் இறக்குறாங்க, அவங்க வேற இடத்துல போய் பிறந்துருவாங்க. பிறந்த பின்னாடி நீ அப்புறம் அவங்க திதி கொடுத்து எப்படி இருக்கும்? உயிரோட இருக்க திதி கொடுப்பியா? இப்ப உங்க அப்பா ஆத்த உயிரோட இருப்பாங்க, திதி கொடுத்துருவீங்களா? தாத்தன் செத்து போயிட்டாரு, அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு திதி கொடுத்துருவியா? என்னங்கய்யா எல்லாமே இப்படிதான் பேசணும். அப்ப எப்படி ஜோதிடத்தில் நம்பிக்கையெல்லாம் போனது இதுதான். தீக்காக்காரன் திட்டான ஏன் திட்ட மாட்டேன்? இவனை சொல்றேன், அவனை சொல்றேன், அவனை சொல்றேன், அவனை சொல்றேன், எல்லாமே நான் தான் கண்டுபிடிச்சிருந்தேன். அதை பத்தி ஒரு பதிவு போடலாம். ஜோதிடத்துல எல்லாமே நான் தான் கண்டுபிடிச்சிருப்பேன். சில சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு இதுதான் சொந்தம், இந்த ராசியெல்லாம் எனக்கு சொந்தம், இந்த லக்னமெல்லாம் எனக்கு சொந்தம், இந்த எண்கள் எல்லாம் எனக்கு சொந்தம் அப்படின்னு சில பேசிட்டு திரியிறாங்க. மறுபிறவி உண்டு. அந்த மறுபிறவி இறந்தால் 16 நாட்கள் நம்ம வீட்டை சுத்தி இருக்கும், அப்புறம் வேற இடத்துல போய் பிறந்துடும். அதே மாதிரி நல்லா கவனிச்சுக்கங்க, ஒரு வயிற்றுல அம்மா வயிற்றுல 5 புள்ள 4 புள்ள 3 புள்ள பிறக்கும். ஒரே மாதிரி இருக்காங்களா? ஒரே மாதிரி குணம் இருக்கா? ஒரே மாதிரி நட்சத்திரம் வருதா? ஒரே மாதிரி நட்சத்திரம் ரொம்ப ரேர். அந்த கர்மம் தொடருதுன்னு அர்த்தம்.
அப்பன் செத்துட்டான், எனக்கு அடுத்து பிறந்துட்டேன், எங்க அப்பன் தான் பிறந்திருக்கேன். ஆனா அப்பனுக்கும் இவனுக்கு வித்தியாசம் இருக்கும். அவங்க அப்ப குண்டா இருப்பார், இவன் ஒல்லியா இருக்கான். ஆனா இவன் ஒல்லியா இருப்பான், அவங்க அப்பன் குண்டா இருப்பார். அதை நினைச்சு பாருங்க. அதனால நம்ம கருட புராணத்தை படித்து பாருங்கள், மறுபிறவியை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.